நம்ம ஏரியாவில் மிகப்பெரிய ஒரு ஜூ போட்டிருக்காங்க. அந்த ஜூல நிறைய வகையான மிருகங்கள், பூச்சிகள் எல்லாமே இருக்கு. இந்த ஜூக்கு டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய பாம்பு, மிகப்பெரிய பூச்சி, அது போக விலங்குகள், அதை விட முக்கியமான விஷயம் டைனோசர், அப்புறம் பல்லி வகை, இது எல்லாமே இந்த பார்க்கில் இருக்கு. இந்த பார்க் ரொம்ப பயங்கரமான பார்க்.
என்னடா மாமே, ரொம்ப நேரமா நானும் ஜூல உட்காந்துருக்கிறேன், இந்த கிராக்கியும் வரவே இல்லை. யாராவது வந்தா இன்னைக்கு ஒரு நல்ல டிக்கெட் பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். அடே வெயிட் பண்ணுடா, ஏன் அவசரப்படுற? வெயிட் பண்ணு, கண்டிப்பா நல்ல பார்ட்டி எதனா வந்து சிக்கும். அதுங்க பார்த்து நம்ம நல்ல பணம் பிடிங்கிற வேண்டியதுதான். இன்னைக்கு நல்ல வேட்டை எடுத்துடலாம் இரு. ஏ மாமே, ரொம்ப நேரமா டைனோசர் பசியில இருக்குது. எதனா நம்ம வியாபாரம் ஆனாதான் டைனோசருக்கு எதனா தீனி வாங்கி போடலாம். இல்லைன்னா அது இருக்கிற பசியில வர்ற கஸ்டமரையே கடிச்சிடும். அதுக்கு எதனா வாங்கி கொடுக்கணும்ல, கறி மீன் எதனா வாங்கி சாப்பிட கொடுக்கணும்.
அண்ணே அண்ணே, இங்க பக்கத்துல ஏதோ ஜூ போட்டிருக்காங்களாம்ல அண்ணே, அது எங்கண்ணே இருக்குது? ஜூ எங்க இருக்கு?
டேய் என்னடா கலாய்க்கிறியா? இதை பார்த்தா எப்படி தெரியுது? ஹோட்டல் மாதிரி தெரியுதா? இதுதான் ஜூ, புரியுதா? டேய் கம்னிரடா, வர்ற கஸ்டமர் ஓடிட போறாங்க. ஆமாப்பா தம்பி, இதுதான் ஜூ. வாங்க வந்து வாங்க, சுத்தி பாருங்க வாங்க.
சரிங்கண்ணே, நான் ஜூ வேற எங்கேயும் நினைச்சு சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுதான் இதுதான் ஜூவா? பரவாயில்ல பரவாயில்ல. எவ்வளோ டிக்கெட்ண்ணே?
டிக்கெட்டா? டிக்கெட் எவ்வளோ சொல்லலாம் தம்பி? ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்ப்பா டிக்கெட்டு.
அண்ணே என்னண்ணே இவ்வளோ சொல்றீங்க? நாங்க ஒரு ஆளுக்கு 100 ரூபா நினைச்சிட்டு 5 பேருக்கு 500 ரூபா எத்தனை வந்தோம். நீங்க 2500 ரூபா கேட்குறீங்க. 5 பேருக்கு நாங்க எப்படி தர்றது?
தம்பி அவ்வளோ கம்மியெல்லாம் வராதுப்பா. காலையிலே மொதல் ஆளாக வர வந்திருக்கேன். சரி நான் சொல்றதை கேளு. ஒரு ஆளுக்கு 200 ரூபான்னு மேனி 5 பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்துரு. கொடுத்துட்டு நீ தாராளமாக சுற்றி பார்க்கலாம். வண்டியில இருந்துகிட்டே சுற்றி பார்க்கலாம். அப்படி உள்ளே இறங்கி போனால் எந்த மிருகத்தையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மெயினாக டைனோசரை டிஸ்டர்பே பண்ணாமல் பார்க்கணும்.
ஆ சரிங்கண்ணே சரிங்க. நாங்கள் ஜிபே பண்ணிடுறோம். அப்புறம் வந்து வண்டியிலேருந்து சுற்றி பார்க்குறோம், இல்லைன்னா பக்கத்தில் போய் பார்க்குறோம். நாங்கள் யாரும் எதுவும் பண்ண மாட்டோம். இந்த டைனோசர் ரொம்ப ஐயோ அண்ணா அண்ணா, இந்த டைனோசர் பக்கத்தில் வருதுண்ணே. அண்ணா எங்களை எதுவும் பண்ணிடாதுல்ல? அந்த டைனோசர் பக்கத்தில் வருது. அச்சோ டைனோசர் போ, ஓடனப்பா.
பயப்படாதீங்க பசங்களா, அந்த டைனோசரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த டைனோசரை வாழை கட்டி கேட்டில் கட்டி போட்டிருக்கு, தெரியுதா இல்லையா? நீங்கள் அந்த டைனோசரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதும், அது ஒன்றும் பண்ணாது. அது அப்படிதான் கத்திட்டு கிடக்கும். நீங்கள் போய் ஜூவை சுற்றி பார்த்துட்டு வாங்க போங்க.
ஏய், நான் போய் பக்கத்துல போய் பார்க்க போறேன். ஃபர்ஸ்ட் பூச்சி எல்லாம் போய் பார்க்க போறேன். பூச்சி எவ்வளவு பெரிய பூச்சிலாம் இருக்குது பாரு. ஏய், எல்லாரும் இங்க இறங்கி வாங்கப்பா. பெரிய பெரிய பூச்சி இருக்குது, உள்ள பல்லி இருக்கு. ஆஹா, எத்தோ தண்டி பாம்பு. அந்த பாம்போட குட்டிங்க. அதுக்கு பக்கத்துல பெரிய பெரிய பாம்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய பெரிய வண்டு பூச்சி. நான் பாடல துரு துருன்னு உள்ள வந்துட்டேனே. சிங்கம் புலி. அதுக்கப்புறம் குரக்கடைல் குட்டிலாம் இருக்குதுப்பா. பசங்களா இங்க வந்து பாருங்க, பெரிய பெரிய பள்ளி குரக்கடைல் குட்டிலாம் இருக்குது. எனக்கு பார்க்க பயமா இருக்குது.
டேய் பொடியா, துரு துருன்னு உள்ள போயிட்ட. பூச்சி கீச்சி கடிச்சா என்ன ஆவுறது? வெளியே வாடா சீக்கிரமா இங்க இருந்து.
ஏய் டைனோசர் குஞ்சு, நானும் பார்த்துனே இருக்கிறேன், நீ என்ன சும்மா சும்மா கத்தினே இருக்கிற? நான்லாம் ரொம்ப மோசமானவன். இப்ப என்ன பண்ற பாரு, உன்னை பயமுத்தவா பயமுத்தவா? அதோ பாரு, அதோ பாரு, போ போ, பின்னாடி போ, பின்னாடி போ. நான் வண்டி மேல இருக்கிறேன், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. சும்மா ஐயோ பா பா அப்பா டைனோசர் வண்டி மேல ஏறிடுச்சே. இப்ப எப்படி கீழே விழ போகுது பாரு. Done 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 done. கீழே விழுந்துருச்சா? என்கிட்டலாம் கத்தின்னு இருக்க கூடாது. நான் எங்க ஏரியால உள்ள நாயவே விட மாட்டேன். நீ டைனோசரா தான் பெரிய ஆளா? பாத்தியா இல்லையா? இனிமேல் சவுண்ட் போடாம அமைதியா இருக்கணும். இல்லைன்னா உன்னோட வண்டியை வச்சு மேலே ஏத்திடுவேன். ஏ போ போ, சொல்றது கேளு, சொல்றது கேளு. போறியா இல்லையா? இப்போ போறியா இல்லையா? அவ்வளவுதான், இல்லை உன்னை ஏத்திடுவேன்.
ஏய் பொடியா, இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்து கேட்காம டைனோசர் கத்தனா உனக்கு என்னடா? ஏன்டா டைனோசர் ஏத்தனா? இப்ப என்ன பண்ற பாரு.
நான் அந்த டைனோசர் சும்மா சும்மா கத்தின்னு இருக்குதுண்ணா, நான் என்ன பண்றது? சும்மா ஓயாம கத்தின்னு இருந்தா அப்படிதான் நான் பண்ணுவேன். ஆமா.
அந்த டைனோசர் அது பாட்டுல கத்திட்டு இருந்துட்டு போதும், உனக்கு என்னடா? இப்ப என்ன பண்ற பாரு. இந்த இறங்கி கீழே. இனிமே இந்த வண்டி எனக்கு தான்டா. ஏ நீ என்ன கீழே விழுந்த? எந்திரா. இனிமே இந்த வண்டி உங்களுக்கு தர மாட்டேன். இந்த வண்டியை எனக்கு தான் வேணும். மாமே, நம்மளையே வண்டி வச்சு ஏத்துட்டானுங்க நம்ம டைனோசரையே. அவங்க விடாத, இந்த வண்டியை கொடுக்காத.
வண்டி எங்க வண்டி, எங்க வண்டி, எங்க வண்டி கொடுங்கடா, கொடுங்கடா எங்க வண்டியை. ஒழுங்கு மரியாதை இந்த வண்டியை விட்டு கீழே இறங்கிருங்க. சொல்றதை கேளுங்க. ஆ ஆ வேணாம் வேணாம், சொல்றதை கேளுங்க. இந்த வண்டியை விட்டு கீழே இறங்குடா. டைனோசர் பக்கத்துல போகாத, எனக்கு பயமா இருக்கு. வேணாம் வேணாம் வேணாம், அந்த கடிக்குது கடிக்குது. சொல்றதை கேளு, என்னை கடிக்குதுடா, என்னை கடிக்குதுடா. டேய், ஒரு சொல்றதை கேளு. டேய் மச்சான், சீக்கிரமா வந்து எனக்கு காப்பாத்து. டைனோசர் என்ன கடிக்குது. போ, இந்த டைனோசர் என்ன கடிக்குது. வண்டியை பின்னாடி ஏற்றுறா, உன்னை சும்மா விட மாட்டேன். பின்னாடி ஏற்றுறா, என்னை கடிக்குதுடா அந்த டைனோசர். ஏய் விடுறா என்னையா, ஜெயின் வந்துருச்சுடா அந்த டைனோசருக்கு. உன்னை சும்மா விட மாட்டேடா. என் வண்டியில உட்காந்துக்கிட்டு டைனோசரை வச்சு கடிக்க விடுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. மாமே, இவனை சும்மா விட்றாதா மாமே, என்னை நல்லா கச்சிருச்சு மாமே. நான் ஆஸ்பத்திரிக்கு போறேன், என்னை நல்லா கச்சிருச்சு இந்த டைனோசரு. ஏய், பாட்டில் போட்டிருக்கிற பாட்டில் மண்ணி, உன்னை சும்மா விட மாட்டேன். இந்தா வாங்கிக்கோ. இந்த டைனோசரை வச்சு எங்களே கடிக்க விடுறியா? உன் ஜூக்கு சுத்தி பார்க்க வந்ததே பெரிய விஷயம், இதுல என்னைய வர கடிக்க வைக்கிறியா? இப்ப டைனோசரை ஏத்திட்டு உன்னை ஏத்திட்டு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. போ, ஏ டைனோசர் போறியா இல்லையா? இப்ப என்ன பண்ற பாரு, உங்களை ஏத்துறனா இல்லையான்னு. என் ஃப்ரெண்டையே டைனோசரை வச்சு கடிக்க வச்சுட்டீங்களா? உங்க ஜூவை சுத்தி பார்க்க வந்தது எங்க தப்பு தான். இந்தா வாங்கிக்கோங்க.
சொல்றதை கேக்குறா, அவனை சும்மா விட மாட்டேன்டா.
இனிமே இந்த பக்கத்து ஜூ போடுற வேலைலாம் வச்சுக்கிட்டு நான் அடுத்து ஜேசிபி எடுத்துட்டு வந்து ஏத்திடுவேன். ஒழுங்கா மரியாதை ஜூவை காலி பண்ணி எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு ஓடிருங்க சொல்லிட்டேன்.